அனைவருக்கும் இனிய வணக்கம். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மேலும் நூறு ராக்கெட்டுகள் ஏவப்படும் என்று இஸ்ரோ தலைவர் வி நாராயணன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இஸ்ரோ முதன் முதலில் தொடங்கப்பட்ட போது குஜராத்தை சேர்ந்த விக்ரம் சாராபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று முதல் எழுபத்தொன்று வரை இஸ்ரோவின் தலைவராக பணியாற்றினார். இவர்தான் ஃபாதர் ஆஃப் space, அதாவது இந்திய விண்வெளியின் தந்தை என்று அழைக்கணும். அவரை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிகே மேனன் பதவி வகித்தார். அதன் பிறகு அதிக ஆண்டுகள் இஸ்ரோ தலைவராக இருந்த ப்ரொஃபஸர் சதீஷ் தவான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வரை பன்னிரெண்டு வருடங்கள் இஸ்ரோவின் தலைவராக தொடர்ந்தார். இவர் இன்சாட் போன்ற பல்வேறு செயற்கைக்கோள் திட்டங்களை செயல்படுத்தினார். அதன் பிறகு ப்ரொஃபஸர் you are Rao ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு முதல் தொண்ணூற்றி நான்கு வரை இஸ்ரோ தலைவராக இருந்தார். பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி போன்ற ராக்கெட்டுகளை வடிவமைத்தார். அதன் பிறகு டாக்டர் கே கஸ்தூரி ரங்கன், இவர் கொச்சியை சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு முதல் இரண்டாயிரத்தி மூன்று வரை இஸ்ரோ தலைவராக இருந்தார். எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட் என்று அழைக்கப்படக்கூடிய ஐஆர்எஸ் போன்ற செயற்கைக்கோள்கள் இவரது காலத்தில் செயல்படுத்தப்பட்டன. அதன் பிறகு டாக்டர் மாதவன் நாயர், இவர் கன்னியாகுமரியை சேர்ந்தவர். இரண்டாயிரத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை இஸ்ரோ தலைவராக இருந்தார். அப்பொழுதுதான் நமது தமிழகத்தை சேர்ந்த மயில்சாமி அண்ணாதுரையின் தலைமையில் சந்திரயான் ஒன் ராக்கெட் செயல் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அதன் பிறகு டாக்டர் கே ராதாகிருஷ்ணன் இரண்டாயிரத்தி ஒம்பது முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை பணியாற்றினார். அவரது காலத்தில் ஐஆர்என்எஸ் என்று அழைக்கப்படக்கூடிய செயற்கைக்கோள்களும் செவ்வாய்க்கோளை ஆராய்ச்சி செய்வதற்கான மங்கள்யான் ஒன் செயற்கைக்கோள்களும் செலுத்தப்பட்டது. அதன் பிறகு ஏஎஸ் கிஷன்குமார் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் பதினெட்டு வரை இஸ்ரோ தலைவராக இருந்தார். அஸ்ட்ரோசாட் மற்றும் நேவிக் போன்ற செயற்கைக்கோள்கள் இவர் காலத்தில் செயல்படுத்தப்பட்டன. அதன் பிறகு கன்னியாகுமரியை சேர்ந்த கே சிவன் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை இஸ்ரோ தலைவராக இருந்தார். சந்திரயான் இரண்டு போன்ற ராக்கி செயற்கைக்கோள்கள் செலுத்தப்பட்டன. அவரது காலத்தில்தான் சந்திரயான் மூன்று மற்றும் அதற்கு அடுத்த ஆராய்ச்சிக்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டன. அதன் பிறகு டாக்டர் எஸ் சோம்நாத் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தைந்து வரை இஸ்ரோ தலைவராக பணியாற்றினார். இவரது காலத்தில் Chandrayaan three, Aditya L one போன்ற பல்வேறு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டன.
அதனைத் தொடர்ந்து தற்போது டாக்டர் வி நாராயணன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி பதிமூன்றாம் தேதி இஸ்ரோ தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இவரது காலத்தில் இன்னும் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன. குறிப்பாக சந்திரயான் ஃபோர் மற்றும் சந்திரயான் ஃபைவ் போன்ற திட்டங்கள் நிலவில் தரையிறங்கி அங்கே மண்ணை எடுத்து வருவது, நிலவில் மனிதர்களை தரையிறக்குவது, அதே மாதிரி செவ்வாய் கிரகத்தை பற்றிய ஆராய்ச்சி, மங்கள்யான் இரண்டு போன்ற திட்டங்களும், அதேபோல் இந்தியாவுக்கென்று தனி விண்வெளி ஆராய்ச்சி மையம் அமைக்கும் திட்டமும் இரண்டாயிரத்தி முப்பத்தைந்துக்குள் செயல்படுத்தப்பட இருக்கிறது. வெள்ளி கிரகத்தை பற்றிய ஆராய்ச்சியும் இவரது காலத்தில் செயல்படுத்தப்பட இருக்கிறது. அதே மாதிரி ககன்யான் என்று அழைக்கப்படும் மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் திட்டமும் இவரது காலத்தில் செயல்படுத்தப்படுகிறது. இதுதான் இஸ்ரோவை பற்றிய தற்போது சாதனைகள். நூறு ராக்கெட்டுகளை செலுத்தி சாதனை புரிந்த இஸ்ரோவை அனைவரும் வாழ்த்துவோம். ஜெய்ஹிந்த். இது போன்ற தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.